உங்கள் வாழ்க்கையில் தேவன் நினைச்ச டிவைன் கனெக்ஷனை விட்டுறாதீங்க. சொல்லுங்கள், கடவுள் உங்களுக்கு தந்திருக்கிற டிவைன் கனெக்ஷனை விட்டுறாதீங்க. அது உங்கள் பாஸ்டராக இருக்கலாம், அது உங்கள் ஆவிக்குரிய ஒரு உறவாக இருக்கலாம். Divine Connection அதுதான் அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா விடவே கூடாது. ரூத் நெகோமி சொல்லுங்கள், அந்த Divine Connection அற்பமான பாத்திரமாக இருக்கலாம், ஒன்றுத்துக்கும் வழி இல்லாதவங்களாக இருக்கலாம், அதுக்காக விட்டுட்டு போயிடக்கூடாது. சரிங்களா? ஆமென். அவன் விட்டுட்டு போனால் யாருக்கு நஷ்டம்? யார் விட்டுட்டு போகிறோமோ அவங்களுக்கு தான் நஷ்டம். இப்போ ரூத்துக்கு வந்து மாமி கூட தான் நான் போவேன் அப்படிங்குது. மாமி சொல்லுது, எம்மா என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எனக்கு பையன் கூட இல்லை, உன் வாழ்க்கை வீணாக போயிரு, நீ உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போ, யாரையா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக இருங்குது. இல்லை மாமி, நான் உங்கள் கூட தான் வருவேங்க. எம்மா எனக்கு பாட பார்க்குறதே எனக்கு கஷ்டம், பணம் கிடையாது சார், பிள்ளைங்க கணவனார் இறந்துட்டார், பிள்ளை 2 பேர் இறந்துட்டாங்க, மூத்த மருமக இந்த அம்மா பேச்சை கேட்டு அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு இப்போ இந்த மகன் மட்டும் இருக்கு மருமகா, நீயும் உன் வீட்டுக்கு போமான்னு சொல்லுது. எனக்கு ஒன்றுமே இல்லை, என்னை நம்பி நீ வந்து உன் வாழ்க்கையும் கஷ்டமாக போயிடாம அப்படிங்குது நெகோமி. நெகோமிக்கு என்ன பையனா, எனக்கே சாப்பாடு போட ஆள் இல்லை, என்னையே பாதுகாக்க ஆள் இல்லை, இந்த பொண்ணை கூப்பிட்டு போய் இதை எப்படி பாதுகாத்து சாப்பாடு போட்டு நான் வளர்க்குறது? நிறைய பேருடைய பாரம் இதுதான். எப்படி பிள்ளைய வளர்க்குறது, எப்படி தேவன் தந்த உறவோட வளர்க்குறது. கர்த்தர் பார்த்துப்பார். கையை தட்டி விசுவாசம். நான் சொல்கிறேன், என் கூட இருக்கிறவங்கள பூரா சூப்பராக வளர்த்தெடுப்பேன். ஆமென். தேவன் எனக்கு இன்னைக்கு ஒரு சத்தியத்தை வெளியே தேவன் தெளிவாக்கி இருக்கிறார். ஒன்றுமே இல்லாத நகமை கூட ஒட்டிட்டு வந்த ரூத்து வாழ்க்கை அப்படி சூப்பராக மாறும்னா. ஆமேன். ஒருவேளை என்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் ஒட்டிகிட்டு இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையும் சூப்பராக மாறும், நான் விசுவாசிக்கிறேன். ஓகே, இங்கே போகிறாங்க. எருசலேமுக்குள்ளே போன உடனே லைஃப் ஸ்டார்ட் ஆயிட்டு. கர்த்தர் நல்லவர். மறுபடியும் சொல்கிறேன், ரூத்து நிமித்தம் நகோமிக்கு வாழ்க்கை கிடையாது, நகோமியின் நிமித்தம் தான் ரூத்துக்கு வாழ்க்கை. கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். கர்த்தர் ரொம்ப நல்லவர் சார். அற்பமாய் எண்ணப்பட்ட நகோமி சொல்லுது, என்னை மாறா என்று சொல்லுங்கள். ஆமா, நகோமி என்று அழைக்காதிருங்கள், மாறா என்ற கசப்பு, என்னை மாறா என்று சொல்லுங்கள் அப்படின்னாப்புல. கர்த்தர் மாறாவை மதுரமாக்கினவர் நகோமியின் வாழ்க்கையையும் மதுரமாய் மாற்றினார். ஆமேன். ஆமா, நகோமி பாருங்க, தேவன் நினைச்சிருந்தா ரூத்துக்கு போவாசை ஏற்படுத்தினார் இல்லையா? அந்த போவாசு ஒரு என்னது வெளியில உள்ள ஆளா இருந்திருக்கலாம். நான் எத்தனை பேர் புரியுது? போவாஸ் யாருன்னா நெகோமியோட ரொம்ப நெருங்கின சொந்தம். நெகோமியின் நிமித்தமாகத்தான் ரூத்தை போவாசு கல்யாணம் பண்ணினான். கையை தட்டி தான் சார். உங்கள் பவர் உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, உங்கள் வேல்யூ உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. உங்களை வேல்யூ பண்ணாமல் போகிறவங்கெல்லாம் போட்டோம், உங்கள் பவரை தெரியாத போகிறவங்களாம் போட்டோம், போயிட்டு போட்டோம், கவலையப்படாதீங்க. ஆமாம், நீங்கள் வேல்யூ பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்கான இல்லைங்க. உங்கள் பவர் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆமே, நீங்கள் சாதாரணமான ஆளாக இருக்கலாம், ஆனால் தேவனுடைய பிள்ளை. நீங்கள் சாதாரண ஆளாக இருந்தாலும் உங்ககிட்ட இணையிறவங்க நல்லா இருப்பாங்க. அப்படியே உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். உங்களை நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளை, உங்களை நீங்கள் பெருசாக பார்க்கணும். ஆமேன். நீங்களே உங்களை சின்னதாக பார்த்தா நல்லா இருக்காது. ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்படியே நான் ப்ளஸ்.